என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
குன்றத்தூரில் 5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பூங்காக்கள், கட்டிடங்களை டி.ஆர்.பாலு.MP, அமைச்சர் தா.மோ அன்பரசன் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் 5 கோடியே 15 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பூங்காக்கள் மற்றும் கட்டிடங்கள் திறப்பு விழா சத்தியமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. திமுக பொருளாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர்.பாலு, அமைச்சர் தா.மோ அன்பரசன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன், மாவட்ட திட்ட இயக்குநர் ஆர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குன்றத்தூர் நகராட்சிக்குட்பட்ட திருமலை நகர், கொள்ளை தெரு, நத்தம், மணஞ்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கட்டப்பட்ட புதிய பூங்காக்கள், சமுதாய நலக்கூடம், வகுப்பறை மற்றும் அங்கன்வாடி கட்டிடங்கள், சுகாதார நிலைய கூடுதல் கட்டிடங்கள், மேம்படுத்தப்பட்ட குளங்கள் ஆகியவற்றை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தனர். இதில் நகரமன்ற தலைவர் சத்தியமூர்த்தி, நகரமன்ற ஆணையர் சுமா, நகரமன்ற துணைத் தலைவர் Thirunavukkarasu, Lion Gunasekaran, Uma Sathiyamoorthy, Karunanidhi, Vidya Haribabu, Nithya Raman, VLC Mercy Esther Rani, Manimaran, Kalavathi Shankar உள்ளிட்ட நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் குன்றத்தூர் நகர திமுக நிர்வாகிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு நம்முடைய ஊர்ல குன்றத்தூர்ல எல்லா வார்டு பல்வேறு வார்டுகளில் 5 கோடி 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூங்காக்கள், கட்டடங்கள்லாம் திறந்து வைத்திருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி நகர், திருமலை நகர், அபிராமி நகர், அமர் பிரகாஷ் நகர் பூங்காக்கள் 1 கோடி 37 லட்சம் ரூபாயில பிரமாதமா நீங்க பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குது. அந்த பூங்காக்கள் அமைக்கப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பூங்காவை திறந்துட்டு வெளியே வரும்போது அங்கே இருக்கிற குழந்தைகள், அந்த பெண்கள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக உள்ளே போனாங்க நான் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி கொள்ளத்தெருவில் சமுதாய கூடம், இது வரைக்கும் அது மாதிரி சமுதாய கூடம் வேற எங்கேயுமே கிடையாது. 1 கோடி 48 லட்சம் ரூபாய் மதிப்பில் நத்தம் பகுதியில் கொள்ளைத்தெருவில் சமுதாய நலக்கூடம் ரொம்ப பிரமாதமாக வந்துருக்குது. ஆக அந்த பகுதியில் இருக்கிற அந்த ஏழைகள் எல்லாம் சின்ன சின்ன திருமணங்கள் நடத்துதுன்னா, பெரிய கல்யாணம் நடத்துக்கு போனோம்னா 5 லட்சம், 4 லட்சம், 6 லட்சம் கேட்குறாங்க. இனி அங்கே போகிறீங்கன்னா ஒரு 10,000 5,000லேயே அவ்வளோதான் வரும். 9,000 10,000லேயே திருமணம், காது குத்து, மஞ்சள் தண்ணி, எல்லா நிகழ்ச்சி அங்கேயே பண்ணிக்கலாம். அது இங்கே குன்றத்தூர்ல கூட இல்லை. இன்னைக்கு நத்தம் பகுதியில் அந்த அற்புதமான சமுதாய கூடம் இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஜெகநாதபுரம் நத்தம் அங்கன்வாடி கட்டிடங்கள் 30 லட்சம் ரூபாயில அமைக்கப்பட்டிருக்கிறது. மணஞ்சேரியில் ஆரம்ப சுகாதார கூடுதல் கட்டிடம் 30 பெட்டு, ஏற்கனவே ஒரு 60 பெட்டு நம்ம தான் போட்டோம். இப்போ ஒரு 30 பெட்டு போட்டு அந்த மருத்துவமனைக்கு 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலே கட்டணங்கள் கட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நத்தம் வன்னியர் குளங்கள் சீரமைப்பு ஒரு 85 லட்சம் ரூபாயில சீரமைச்சிருக்கிறோம். நகராட்சி தொடக்கப்பள்ளி வகுப்பறை கழிப்பறை கட்டடங்கள் 50 லட்சம் ரூபாயில கட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பேருந்து நிலையத்தில் நம்ம காவலர்கள்லாம் பாவம் நடுரோட்டில் நின்றாங்க. அவங்களுக்கு ஒரு இடத்துல வசதியான ஒரு இடம் ஒன்றுன்னு சொல்லி அதில் ஏசி இல்லாத தலைவர்கிட்ட ஏசி போட்டு தர சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு வெயிலாக இருக்குதுன்னு சொல்லி. ஆக 5 கோடி 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு அந்த கட்டடங்கள்லாம் உங்களுடைய நல்வாழ்த்துக்களோடு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாத பெண்கள் மேல்நிலை பள்ளியில் அந்த டீச்சர்லாம் நம்ம எம்எல்ஏ கிட்ட வந்து ஒரு மேடை வேணும் எங்களுக்கு விழா நடத்துறதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அது 10 லட்ச ரூபாய் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டிலேருந்து வழங்கியிருக்கிறார். அதுக்கு இப்போ அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அதனால மணிகண்டன் நகரில் அங்கன்வாடி கட்டிடம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது எம்எல்ஏ பண்டு தானே. 16 லட்ச ரூபாய் 16,50,000 மதிப்பில் அந்த பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. புது வட்டாரத்தில் நியாய விலைக்கடை ஒன்றுன்னு கேட்டிருந்தீங்க. யார் கேட்டது? அதுவும் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் தான். அதுவும் வந்து 17 லட்ச ரூபாய் எம்எல்ஏ கொடுத்துருக்கிறாரு. ஆக 43,50,000 மதிப்பில் இப்போது 3 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அது விரைவில் அந்த கட்டணங்கள் கட்டி மக்கள் பயன்பாட்டில் கொண்டு வரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்க, நம்ம ஊருக்காரர் தான் நீங்கள்லாம். போன 10 வருஷம் ஒரு ஆட்சி இருந்தது உங்களுக்கு தெரியும். இவ்வளவு திட்டங்கள் இப்போ நம்ம 4 வருஷத்துல 5வது முறையா கட்டடங்கள்ல பூங்காலாம் திறக்கிறோம். 5வது முறையா அவ்வளோ பணிகள் ஒரு லிஸ்டே இருக்குது. அந்த அளவுக்கு இந்த 4 வருஷத்துல இப்ப ஏற்பட்ட பணிகளை செய்து தந்திருக்கிற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளத்தடுப்பு மழைநீர் வடிகால் பணி 40 கோடியே 64 லட்சம் ரூபாய்க்கு இந்த மேத்தா நகர் சமுத்திர நகர்லாம் போனீங்கன்னா தண்ணியை வெளியே போகாது. மழை பெஞ்சதுன்னா 2 அடி 3 அடி தண்ணி நிற்கும், வெளியே போகிறதுக்கு வழி கிடையாது. ஆக எவ்வளோ மழை பெய்தாலும் அந்த தண்ணி வெளியேற்றி அடையாருக்கு கொண்டு செல்வதற்கு 40 கோடி 64 லட்சம் ரூபாய் மதிப்பில் வடிகால்லாம் அமைக்கப்பட்டு இனி எந்த காலத்திலும் அந்த தண்ணீர் தேங்காத நிலையை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. அது மாதிரி நம்ம நகரம் முழுவதும் 11 கிலோமீட்டருக்கு 11 கோடி 36 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலைகள் போட்டு தந்திருக்கிறோம். நவீன எரிவாயு தகன மேடை, இந்த ஃபயர் கேஸ் உடல் அடக்கம் பண்றது எரிக்கிறது, அது ஒரு 1.5 கோடி ரூபாயில் அமைச்சிருக்கிறோம். இப்போ திறந்து வச்சாச்சு நினைக்கிறேன். குளம் மேம்பாட்டு பணிகள் 3 பணிகள் 2 கோடி 97 லட்சம் ரூபாயில இந்த குளங்கள்லாம் போய் பாருங்க. பாலவாரம் குளத்தில் இப்போ வரும்போது பார்க்கும்போது உள்ள ஒரு 600-700 பேர் இருப்பாங்க உள்ளது, இடமே இல்லை சுற்றி வர்றதுக்கு. அந்த அளவுக்கு அழகான அந்த அதுக்கு முன்னே அந்த குளம் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு எப்படி மாற்றிருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் 8 அங்கன்வாடி மையம், 2 நியாய விலைக்கடை, ஒரு சமுதாய நலக்கூடம் 2,93,00,000 ரூபாயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி உட்கட்டமைப்பு 5 பணிகள், கழிப்பறை, ஆய்வுக்கூடம், விழா மேடை, சுற்றுச்சுவர், கூடுதல் கட்டிடம், அறிவுசார் மையம் 2,95,00,000 ரூபாயில கட்டி முடிச்சிருக்கிறோம். நான் சொல்றது இந்த 4 வருஷத்துல. திடக்கழிவு மேலாண்மை பணிகள் 3 பணிகள், பூங்கா, உர மையம், சுற்றுச்சுவர் 1,90,00,000 ரூபாயில் அமைச்சிருக்கிறோம். குடிநீர் வசதிக்கு 3 பணிகள், பைப் லைன் அமைத்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்தல் 3.25 கோடி ரூபாயில நத்தத்தில் ஒன்று பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பழைய நீர்நிலையை உடச்சிட்டு இப்போ புதுசாக கட்டிட்டு இருக்கிறோம். பழைய பஞ்சாயத்து போர்டு ஏற்ற மாதிரி பார்த்துருப்பீங்க. நம்ம நகராட்சி முழுவதும் அது மாதிரி இந்த மஞ்சள் லைட்டு, எல்இடி லைட்டு, இந்த மஞ்சள் கலரில் எரிஞ்சிட்டு இருக்கோம், சோடியம் ஆவி விளக்கு, அதெல்லாம் மாற்றிட்டு 3,24,00,000 ரூபாயில எல்லா இடத்துலையும் எல்இடி லைட் பொருத்த வேணும்னு சொல்லி பொருத்தி இன்னைக்கு அது மக்களாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வெளிச்சமாக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் காலை உணவு திட்ட சமையல் கூடம் 28 லட்சம் ரூபாய் கட்டி தந்துருக்கிறோம். நகராட்சி அலுவலக கட்டிடம், மின் மற்றும் சிறிய வாகனம் 21 1,24,00,000 ரூபாயில இந்த குப்பை எடுக்கிறது தானே அந்த வாகனம்லாம் வாங்கி தந்துருக்கிறோம். அதில் 67 லட்சம் ரூபாய் மதிப்பில் பல்வேறு நகர்களிலே கேமரா பொருத்தி இருக்கிறோம். தனிநபர் கழிப்பறை ஒரு 5 லட்சம் ரூபாய், ஆக 74 கிட்டத்தட்ட நான் சொல்றது இவங்க முடிச்ச பணி, இப்போ நான் இது இல்லாத முடிவுற்ற பணிகள் மட்டும் கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய பகுதிக்கு கொண்டு வந்து இப்பேற்பட்ட திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதெல்லாம் நிறைய பணிகள் உங்களுக்கு தெரியும். கலைக்கல்லூரி எடுத்து வந்துருக்கிறோம், காலேஜ் அதுக்கு முதல்ல வாங்கி ஆரம்பிச்சாச்சு. அது கட்டணம் பண்ணணும்னு சொல்லி அதுக்கும் பணம் ஒதுக்கி இப்போ கட்டணம் கட்டிட்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்களா இல்லையா? அதே ஸ்கூல் உள்ளவே இன்னைக்கு கல்லூரிக்கு வேண்டிய அந்த கட்டடங்களும் இன்னைக்கு கட்டுகிற பணி இன்னைக்கு வேகமாக நடைபெறுகிறது. 5 கோயிலுக்கு குடமுழுக்கு வேலை பார்த்துட்டு வரோம். இது வந்து எந்த காலத்துலையும் நம்ம பண்ணல. நீங்கள் நான் நத்தம் பார்த்தா வெறும் கோயில் மயமாக இருக்குது, எல்லாம் பல பல பலன்னு இருக்குது. 5 கோயிலுக்கு குடமுழுக்கு விழா பண்ணியிருக்கு. புதிய வழித்தடங்களை போன ஆட்சியில் நிறைய பஸ், நம்ம விட்ட பஸ்லாம் நிறுத்திட்டாங்க. புது புது பஸ்ஸு, புதிய வழித்தடங்களை பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு அது கூட கட்டணங்கள் கிட்டத்தட்ட 3000 குழந்தைங்க படிக்குது நம்ம ஊர் பசங்க. சரியான கழிப்பிடம் கிடையாது, வந்தவங்க கட்டி கொடுத்தோம். உள்ளே போய் நான் எம்எல்ஏலாம் போகும்போது அந்த பெண்களுக்கான கழிப்பிடம் கூட இல்லாத இருந்தது போன அரசுல. நம்ம வந்ததுக்கப்புறம் அதை சரி பண்ணி கொடுத்தோம். மோபிஸ்லேருந்து அது எவ்வளோ அமௌண்ட்டு 1,75,00,000 ரூபாய் மதிப்பில் ஒரு பிரமாதமாக ஒரு பெண்கள் ஸ்கூலுக்கு கட்டணம் கட்டி போய் திறந்துட்டு வந்துருக்கோம். அது மட்டும் இல்லாத இன்னொரு ஒரு கட்டணம் உள்ள ஒரு 3 கோடி ரூபாயில கட்டணம் கட்டிட்டு இருக்கிறோம். ஆக நம்முடைய ஊருக்கு என்னென்ன தேவை, பொதுமக்களுடைய தேவைகள், குறைகள் எதுவாக இருந்தாலும் அது எங்களுடைய கவனத்திற்கு வந்தால் அதை உடனே நிறைவேற்றக்கூடிய அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அரசு என்பதை நாம் மறந்துவிடாது. இன்னைக்கு நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சின்ன கிராமங்கள் முதல் பெரிய மாநகராட்சி வரை அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களின் அடிப்படை தேவைகளை எல்லாம் முழுவதுமாக நிறைவேற்றி தந்திருக்கிற ஆட்சி எங்களுடைய ஆட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்களில கிட்டத்தட்ட 90% மேல நிறைவேற்றி இன்னைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற தலைவராக, முதல்வராக இன்னைக்கு முதல்வர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நிறைய செய்தி சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா காலை உணவு திட்டம். இப்போ நாமெல்லாம் நகரங்கள்ல இருக்கிறோம். நம்ம ஆள் ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு சாதாரண ஆள் கூட சித்தாள் வேலைக்கு போனா கூட 800 ரூபாய் 900 ரூபாய் சம்பளம் வாங்கி வந்துடுறோம். இன்னும் கீழே வந்து விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா கூட வேலைக்கு போனால் 130 ரூபா 150 ரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடையாது. ஆக அப்பேற்பட்ட குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா காலையில குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்காத ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட வறுமையில இருக்கிற அந்த குடும்பங்கள்ல இருக்கிற குழந்தை சாப்பிடாத ஸ்கூலுக்கு போச்சுன்னா படிக்குமா? இல்ல வாத்தியார் சொல்றது மண்டையில ஏறுமா? அப்ப அந்த குழந்தை என்ன ஆவான்? மக்காதான் ஆயிடுவான் இல்லையா? ஆக இதை இந்த நிலையெல்லாம் உணர்ந்த நம்முடைய தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அந்த தொடக்க பள்ளிகள் இருக்கு. நம்ம தொடக்க பள்ளி தான் இது. இந்த தொடக்க பள்ளியில எவ்வளவு மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் 21 லட்சம் மாணவர்கள் இந்த தொடக்க பள்ளியிலே படிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து மிக 600 கோடி ரூபாய் மதிப்பில காலை சிற்றுண்டி தருகிற திட்டத்தை மிகச் சிறப்பாக செயல்படுத்துகிற அரசு நம்முடைய அரசு. நீ கனடா போன்ற நாடுகள்ல நம்ம திட்டத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள்ல மற்ற நாடுகளில செயல்படுத்துகிற நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.